விஜய்க்கு.
விஜய் ஏன்?
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து இப்ப இருக்க இதுல வந்து வந்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டரா இருக்காரு. பிளஸ் வந்து மக்களுக்கு நல்லது செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. எப்பவுமே நம்ம மாத்தி மாத்தி தானே ஓட் போட்டுட்டே இருப்போம். ஸோ இந்த வாட்டி வந்து விஜய் வர்றது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு நிறைய பெண்கள் ஓட்டும் சரி, பிளஸ் யங்ஸ்டர் ஓட்டும் சரி விஜய்க்கு தான் இருக்கு. ஸோ அதனால என் சப்போர்ட் விஜய்க்கு தான்.
எதனால அவர் மேல ஒரு நம்பிக்கை வருது?
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல ஸ்கீம் வந்து இது பண்ணாரு. யாருமே யோசிக்காத ஒரு தேர்ட் ப்ராசஸ். எப்படின்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அந்த எல்லா பிள்ளைகளையும் கூப்பிட்டு ஸ்டேட் லெவல்ல எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 234 தொகுதி பிள்ளைகளையும் கூப்பிட்டு அதுல வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மூணு பேரையும், எத்தனையோ பேருக்கு வந்து விஜயை பாத்துட மாட்டோமா, விஜய் சார் இது பண்ணிட மாட்டோமா, ஒரு டைம் அவர் கூட போட்டோ எடுத்துட மாட்டோமான்னு அவ்வளவு ஆசையா இருப்பாங்க. அந்த மாணவ பிள்ளைகளை கூப்பிட்டு அவங்கள விருது கொடுத்து அவங்கள கௌரவிச்சு அவங்க பேரண்ட்ஸை கௌரவிச்சு அந்த மாதிரி கொடுக்கறது ஒரு வருஷத்தோட நிறுத்தாம அதை செகண்ட் வருஷமும் கண்டினியூ பண்றாரு. அதுவும் இல்லாம எல்லாரும் நினைக்கிறாங்க அவர் வந்து இப்பதான் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாரு, அரசியலுக்கு வந்துட்டோன்னு தானே. ஆக்சுவலா அவரோட மக்கள் மன்றம்னு ஒண்ணு இதுல இருந்து 2007ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிவாரண நிதி எல்லாம் கொடுத்திருக்காரு. ஒரு சுனாமியா ஒரு பேரழிவா எது வந்தாலும் சரி அவர்கிட்ட இருந்து நிறைய ஹெல்ப் போயிருக்கு. ஸோ அதனால வந்து அவர் வந்து கண்டிப்பா மக்களுக்காக நல்லது செய்வாரு அப்படின்னு தோணுது.
ஆனா அவர் வந்து கிட்டத்தட்ட திராவிட கட்சிகள் மாதிரி தான் செயல்படுறாரு. திராவிடம் தமிழ் தேசம் சேர்ந்து அப்படின்றாங்க. நிறைய பேர் அவர் பி டீம்னு சொல்றாங்க. என்ன நினைக்கிறீங்க?
இவங்களை கேட்டா அவங்க பி டீம்ன்றாங்க, அவங்கள கேட்டா இவங்க பி டீம்ன்றாங்க. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா யாரும் யாருக்கு பி டீம் பண்றாங்களான்னு தெரியல. ஆனா விஜய் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கணுன்றதுக்காக தான் ஒரு 2 கோடி சம்பளம் நம்மளாம் வந்து நீங்க 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, அதை விட்டுட்டு வந்துருவீங்களா, வேற ஜாப் போகணும்னு நினைப்பீங்களா? ஆனா அவரே 200 கோடி சம்பளம் வாங்குறாரு. அவரோட மார்க்கெட் பாத்தீங்கன்னா 1000 கோடி வசூலுக்கு போகுது. ஐ மீன் நான் சொல்றதே ஓவரால் அவரோட மார்க்கெட் பாத்தீங்கன்னா இதுவாகுது. இப்ப பாத்தீங்கன்னா சச்சின் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம் அது அப்படி கொண்டாடுறாங்க மக்கள். சோ அந்த மாதிரி ஒரு கிரேஸை விட்டுட்டு அந்த மாதிரி ஒரு சம்பளத்தை விட்டுட்டு எப்படி சொல்றது, அரசியல்ன்றது ஒரு சாக்கடைன்னுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ன்றது மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக. எம்ஜிஆர் அவர்கள் பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அவ்வளவு நல்லது வந்து சிஎம் ஆக்கி அவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு. அம்மா அவர்கள் கொண்டு வந்த அந்த ஸ்கீம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இதுவா இருக்கும். சோ அந்த மாதிரி வந்து விஜய் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்வாருன்னு தோணுது.
இப்போ வரைக்கும் ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்காம இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு புரிதலே இல்லை அப்படின்றாங்க.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஜனநாயகம் படம் நடிச்சிட்டு இருக்காரு, ஓகேங்களா. அவர் பிரஸ் மீட் அவர் ஒரு இது அறிக்கை விட்டாலே அது ட்ரெண்ட் ஆகுதுங்க. சோசியல் மீடியால அவர் ஒரு இது பண்ணாலே போதும், ஒரு வீடியோ விட்டாலே அவ்வளவு வேகமா அவர் செய்யறதுக்கு பதில் அவர்களோட தொண்டர்கள்லாம் செய்யறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அவங்களோட ஃபேன்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்களாம் வந்து ஒரு விர்ச்சுவல் வாரியர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவங்கள கௌரவிக்கிறாரு. சோ அவர் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா மக்களை இப்ப பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, இந்த ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா மே மந்த்துக்கு அப்புறமா அவர் மக்களை போய் சந்திக்க போறாரு. வீதி வீதியா போய் மக்களை சந்திச்சு மக்களோட குறைகளை கேட்க போறாரு. இப்போ பூத் கமிட்டி 27, 28 வந்து எங்க கோயம்புத்தூர்ல வந்து ஆரம்பிக்க போறாங்க. கோயம்புத்தூர்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபியோட கோட்டைன்னுவாங்க. அந்த கோட்டையில இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண போறாரு. ஸோ வந்து அவர் கண்டிப்பா வந்து மக்களுக்கு நல்லதுதான் செய்வாரு. பிளஸ் மக்களை மீட் பண்ண போறாரு. இப்ப சும்மாவே அவர் எதனா பண்ணாலே ட்ரெண்ட் ஆகுது. ஒரு பழைய படம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம், அந்த படமே ட்ரெண்ட் ஆகுது. அப்ப விஜய் மக்களை சந்திச்சா அது பாருங்க எங்க கொண்டு போக போகுது, அது வேற லெவலா இருக்கும்னு தோணுது.
ஆனா எல்லாத்தையுமே ஒரு சினிமா பாணியில எதனா பண்றாரு, ஒரு அரசியல்வாதியா அவர் செயல்படுற மாதிரி இல்லையே எங்கேயுமே.
என்ன அரசியல்வாதியா இது பண்ணலன்றீங்க?
அரசியல்வாதியா மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும், இறங்கி பேசணும், சில விஷயங்களை பேசணும் அப்படிலாம் இல்லைல்ல.
அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனார்ல, யாருக்காவது தெரியுமா அங்க என்ன குலதெய்வம் கும்பிடுறாங்க, அந்த அங்க இருக்க மக்கள் என்ன குலதெய்வம் கும்பிடுறாங்க? ராகுல்ன்ற பையன் பேசுனது எனக்கு ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்குச்சு, அந்த பையன் பேசுனது எனக்கு பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சுன்னு அவங்க குலதெய்வத்தெல்லாம் அனலைஸ் பண்ணி போயிருக்காரு. ஸோ அவர் வந்து மக்களுக்காக தான் இது பண்றாரு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒரு ஹீரோவாவே பார்த்துட்டோம், ஒரு சினிமா மாரி. அதனாலதான் உங்களுக்கு இன்னும் அவர் பேசுறது கூட ஹீரோவாவே தெரியுதே தவிர, ஒரு சினிமா பாணியிலே தெரியுதே தவிர அது ஒரு அரசியல் பாணியில எடுத்துக்க முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் மாற வேண்டியது அவர் இல்ல, நம்ம பாக்குற அந்த கண்ணோட்டத்தை தான் நம்ம மாத்திக்கணும்.
என்ன மாதிரியான விஷயங்களை அவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
பெண்களுக்காக இப்ப வந்து விஜய் அவர்கள் வந்து இது பண்ண போறது வந்து பெண்கள் ஓட்டை தான் அவர் முக்காவாசி வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு தான் அவருக்கு அதிகமா இருக்கு. இளைஞர்கள் ஓட்டு அவர்கள்ட்ட தான் இருக்கு. மாற்றத்தை யாரு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட ஓட்டும் அவர்கிட்ட தான் இருக்கு. பிளஸ் நிறைய கருத்து கணிப்புல வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு தான் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறதா இருக்கு. பிளஸ் அந்த சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே பிஜேபிக்குலாம் இல்லாத, இத்தனை வருஷம் இல்லாத கட்சிகளுக்கு இல்லாதது இவருக்கு இருக்கு. அந்த இது இருக்குல்ல, சதவீதம் இருக்குல்ல, அது அப்படியே டபுள் ஆக போகுது. அவர் போய் மக்களை மீட் பண்ணும்போது அது டபுள் ஆக போகுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவார். அவர் வந்து கமலஹாசன் மாதிரி எல்லாரும் சொல்றாங்க, அவர் வந்து இப்ப கமலஹாசன் மாதிரி டிவியை உடைச்சிட்டு நாளைக்கு போயிட்டு டிஎம்கே கூட கூட்டணி வைப்பாருன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கண்டிப்பா விஜய் பண்ண மாட்டார். ஏன்னா அவர் எடுத்த காரியத்துல உறுதுணையா இருப்பாராம். அவரோட சினி ஃபீல்ட்ல அவருக்கு 1000 இடையூறுகள் வந்திருக்கு. அதெல்லாம் வந்து நெஞ்சம் கலங்காமல், தன்னம்பிக்கை குலையாமல், முயற்சியை விடாம எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிச்சாருன்னுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த அரசியலும் பாத்தீங்கன்னா அவர் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிப்பார். அவர் வந்து எப்படி, அவருக்கு ஒரு பழக்கம் இருக்குன்னு சொன்னல, பாத்தீங்கன்னா நம்மளை கேவலப்படுத்துறாங்களே அந்த இடத்துல சீஃப் கெஸ்டா அவரை கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிதான் சினி ஃபீல்ட்ல அவரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி அரசியலையும் வந்து பாத்தீங்கன்னா அவர் சீஃப் கெஸ்டா ஆகல, சீஃப் மினிஸ்டரா வர போறாரு.